வணக்கம் மக்களே, வாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்நாக்ஸ்னால் Momos செய்ய போகிறோம். 300 மைதா எடுத்துருக்குறோம். அதுக்கு தேவையான பொருள் 300 மைதா எடுத்துருக்குறோம். ஒரு கொஞ்சமாக ஸ்பூனு உப்பு போட்டு பிசைஞ்சுக்கோம். கொஞ்சம் நெய் போட்டோம்னா வாசமாக இருக்கும். எண்ணெய்க்கு பதில் நெய் போட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ பிசைஞ்சுக்குவோம். கொஞ்சம் காயாமல் எண்ணெய் தடவி மூடி வச்சிருவோம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். மோமோஸுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணுறோம். முட்டைக்கோஸ் அரிஞ்சாச்சு. இப்போ கேரட்டு துருவிக்குவோம். சீவியாச்சு, சீவிட்டு கழுவிட்டோம். ஸ்டஃபிங்க்கு வெங்காயம் அரிஞ்சுக்குவோம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம். ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், இதை நைஸாக அரிஞ்சுக்குவோம். ஒரு துண்டு இஞ்சி உரித்து வச்சுருக்கேன், தோல் சீவி வச்சுருக்கேன், இதையும் நைஸாக அரிஞ்சுக்குவோம். ரெண்டையும் நைஸாக தாளிப்புக்கு அரிஞ்சுக்குவோம். கொத்து கருவேப்பிலையை பிச்சு வச்சுக்குவோம். ஒரு பிடி மல்லி இலை, அதை அரிஞ்சுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் நைஸாக அரிஞ்சுக்குவோம். வச்சு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஸ்டஃபிங் வதக்க இன்றைக்கி 4 ஜீரகம் போட்டுக்குவோம். நைஸாக அரிஞ்சு வச்சுக்க இஞ்சியும் பூண்டும் இஞ்சியும் போட்டு சேர்த்துக்குவோம். பொரியட்டும். வெங்காயம் சேர்த்துக்குவோம். நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுக்க முட்டைக்கோஸ் சேர்த்துக்குவோம். கேரட் துருவி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்குவோம். மோமோஸுக்கு கருவேப்பிலை மல்லித்தழையை சேர்த்துக்குவோம். ஏன்னா மாவில் உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சோயா சாஸ் சேர்த்துக்குவோம் கொஞ்சோண்டு. மோமோஸுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு இந்த அளவு தான் வேகணும். ஸ்டஃபிங் வச்சிட்டோமா, இப்படி இப்படி மடிக்க வேண்டியதான். புடவைக்கு கொசும் போடுற மாதிரி இப்படி அப்படி மடிக்க வேண்டியதுதான். Momos ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி இட்லி பானையில் வச்சிருவோம். மூடி வச்சிருவோம். பாருங்கள், ரெடி ஆகிட்டு மோமோஸு. இதை மாதிரி பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்கையில நீங்களும் செஞ்சு கொடுங்க. அதுக்கு சட்னி வந்து இந்த பாருங்கள், கார சட்னி அரைச்சிருக்கோம். இப்படி பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. இப்படி பிச்சு இப்படி சட்னி தொட்டு சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.